தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் கத்திரிநத்தம் ஊராட்சி தளவாய்பாளையம் கிராமத்தில் ungaludanstalin பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மாபேட்டை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமை வகித்தார். முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பி எஸ் குமார், பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நந்தினி, நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமினை கும்பகோணம் சப்கலெக்டர் ஹிருத்யாவிஜயன் தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூகநலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உள்பட பதினைந்து துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்பட பலதுறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் கத்திரிநத்தம், தளவாய்ப்பாளையம் உள்பட பல கிராமங்களை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.